Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அமெரிக்காவில் பயங்கரம், நேருக்கு நேர் மோதிய பயணிகள் விமானம் மற்றும் ஹெலிகாப்டர். மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகினார் நடிகை வினோதினி. இந்திய அளவில் தமிழகத்தில் தனிநபர் வருவாய் 171% உயர்வு என தமிழக அரசு. தவெக தலைவர் விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா சந்திப்பு. பேருந்து நிற்கவில்லை என்று பரவும் செய்தி தவறானது என அமைச்சர் சிவசங்கர். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானமும் ஹெலிகாப்டரும் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானது. ரொனால்டன் ரீகன் தேசிய விமான நிலையம் அருகே நிகழ்ந்த விபத்தில் பயணிகள் விமானம் வெடித்து சிதறியது. விமான விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்துள்ளனர். இந்த விமான விபத்தை அடுத்து ரொனால்டன் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களின் புறப்பாடுகளும் தரையிறக்கங்களும் நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் கூறுகையில், PSA airlines நிறுவனத்திற்கு சொந்தமான GRJ 700 jet தாமதமாக விமான நிலையத்தை நெருங்கும் போது சிகோர்ஸ்கை H-60 என்ற ஹெலிகாப்டருடன் மோதியது. இந்த விபத்து தொடர்பாக FAA மற்றும் NTSB விசாரணை நடத்தும் என்றும் NTSB விசாரணையை வழிநடத்தும் என்றும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. பொட்டோமெக் நதிக்கு அருகிலுள்ள ரீகன் தேசிய விமான நிலையத்தில் சிறிய விமானம் கீழே விழுந்தது உறுதி செய்யப்பட்டது என்று கொலம்பியா தீயணைப்பு மற்றும் அவசர மருத்துவ சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகினார் நடிகை வினோதினி. முன்னணி துணை நடிகையாக வலம் வருபவர் வினோதினி. இவர் 2011ஆம் ஆண்டு வெளியான எங்கேயும் எப்போதும் திரைப்படத்தில் நடிகை அனன்யாவின் கதாபாத்திரத்திற்கு அண்ணியாக நடித்து மக்கள் மத்தியில் அறிமுகமானவர் எனலாம். அதைத் தொடர்ந்து கடல், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜில்லா, ஜிகிர்தண்டா, பிசாசு, ஓ காதல் கண்மணி, ஆண்டவன் கட்டளை என பல படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறார். இவர் தனது சமூக வலைத்தள பக்கங்களின் மூலம் அரசியல் கருத்து நிறைந்த நகைச்சுவையான வீடியோக்களை அடிக்கடி பதிவிடுவார். அதன் மூலம் இவர் நெட்டிசன்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்டவர் எனலாம். இவர் நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மையத்தில் இணைந்து தொடர்ந்து கட்சி பணியாற்றி வந்த நிலையில் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக தற்பொழுது அறிவித்துள்ளார். மையத்திலிருந்து மிகுந்த வருத்தத்துடன் வெளியேறுகிறேன் என நடிகை வினோதினி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இன்று அதிகாலை 2:54 மணியளவில் பதிவிட்டுள்ளார். அவர் தனது அரசியல் பயணத்தையும் மக்கள் நீதி மய்ய கட்சியில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் விவரித்து ஒரு நீண்ட பதிவிட்டிருந்தார்.
அதில் அரசியலில் முழுமையாக ஈடுபட தனக்கு பொருளாதார பின்புலம் இல்லை எனவும் தனது எண்ணமும் சிந்தனையும் அரசியலை மையப்படுத்தியே இருப்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்கள் நீதி மையத்தில் சேர்ந்து பல வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் அவற்றை முழுமையாக பயன்படுத்தவில்லை என்பதையும் அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அதே நேரத்தில் கட்சி வளர்ச்சிக்கு தான் செய்த சிறு முயற்சிகளும் இருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் கமலஹாசனின் அரசியல் பயணத்தை அவர் பாராட்டி தமிழ்நாடு மகத்தான தலைவரை தவறவிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். தனது அரசியல் ஈடுபாடு சிந்தனை மட்டுமே என்றும் உண்மையான அறச்செயலாக மாற வேண்டும் என்ற லட்சியம் கொண்டிருப்பதாகவும் அவர் பதிவிட்டிருந்தார். இந்திய அளவில் தமிழகத்தில் தனிநபர் வருவாய் 171% உயர்வு என தமிழக அரசு. 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார மாநிலமாக தமிழகத்தை உயர்த்தும் இலக்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிர்ணயித்துள்ளார். அதன் அடிப்படையில் அரசு துறைகள் இயங்கி வருகின்றன. குறிப்பாக தொழில்துறை கூடுதல் வேகத்தில் செயல்பட்டு வருகிறது. அந்த இலக்கை எட்டும் வகையில் தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். Japan, Spain, Dubai, Abu Dhabi, Singapore உள்ளிட்ட பல நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமெரிக்காவிற்கு சென்று அங்கு 17 நாட்கள் தங்கியிருந்து தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள சர்வதேச தொழிலதிபர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். அதில் முக்கியமானது ஃபார்ச்சூன் 500 நிறுவனமாகும். கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து முன்னெடுக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சந்திப்புகள், உலக முதலீட்டாளர்கள் மாநாடு போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் தொழில் வளர்ச்சியில் தமிழகத்தை முன்னிலைக்கு கொண்டு வந்துள்ளன. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் 10,07,974 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளன. அதோடு 19,17,917 கோடி வேலை வாய்ப்புகள் சேர்த்து மொத்தம் 31,53,862 மொத்த வேலைவாய்ப்புகள் உருவாகும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. பொருளாதாரத்தில் தமிழ்நாடு சாதித்த விவரங்களை பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவின் அறிக்கை வெளிப்படுத்துகிறது. இந்திய அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியை எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் தமிழகத்தின் பங்கு 1960-61 ஆண்டில் 8.70% இருந்தது. அது 2023-2024 ஆண்டில் 8.9% உயர்ந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்குள்ள தனிநபர் வருவாயை பொறுத்தவரை தேசிய சராசரியோடு ஒப்பிடுகையில் தமிழகத்தில் 2023-2024 ஆண்டில் 171.1% உயர்ந்துள்ளது.
2022 முதல் 2024 ஆண்டில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா ஆகிய 5 மாநிலங்களும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 30% பங்கை கொண்டிருக்கின்றன என பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவே தமிழகத்தில் உள்ள தொழில் வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தவெக தலைவர் விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா சந்திப்பு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை ஆதவ் அர்ஜுனா சந்தித்துள்ளார். விசிகா கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் விலகிய நிலையில் நேற்று விஜயை திடீரென சந்தித்துள்ளார். அப்போது தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த சந்திப்பில் தவெகவில் ஆதவ் அர்ஜுனா இணைவது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசிகாவிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா விரைவில் தவெகவில் இணைவார் என்று இது தொடர்பான அறிவிப்பை ஓரிரு நாட்களில் வெளியாகும் எனவும் கூறப்படுகிறது. மேலும் விஜய் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பேருந்து நிற்கவில்லை என்று பரவும் செய்தி தவறானது என அமைச்சர் சிவசங்கர். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த 22/1/2025 அன்று சிவகங்கை மாவட்டத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்தபோது சிவகங்கை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் சோழபுரம் புனித ஜஸ்டின் கலை மற்றும் மகளிர் அறிவியல் கல்லூரி மற்றும் சாந்தா கல்வியியல் கல்லூரி முன்பாக பேருந்துகள் நின்று செல்ல வேண்டும் என கல்லூரி முதல்வர் முதலமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்தார்கள். அக்கோரிக்கையின் பரிசீலனை செய்த முதலமைச்சர் உடனடியாக அக்கல்லூரி முன்பாக பேருந்துகள் நின்று செல்ல உத்தரவிட்டார்கள். மேற்படி உத்தரவிற்கிணங்க என்னுடைய வழிகாட்டுதலின்படி சிவகங்கை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சோழபுரம் புனித ஜஸ்டின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் சாந்தா கல்வியியல் கல்லூரி முன்பாக அனைத்து பேருந்துகளும் அன்று முதல் நின்று செல்கின்றன. இது குறித்து 28/1/2025 அன்று சில சமூக வலைதளங்களில் முதலமைச்சர் உத்தரவு பின்பற்றவில்லை என தவறான தகவல்கள் வெளியானது தெரிந்தவுடன் உடனடியாக காரைக்குடி துணை மேலாளர் பேருந்து நிலையத்திற்கு சென்று ஆய்வு செய்து கல்லூரி முதல்வர் அவர்களிடம் சென்று பேருந்து நின்று செல்வதை உறுதி செய்தார். மேலும் துணை மேலாளர் அவர்களிடம் கல்லூரி முதல்வர் முதலமைச்சர் அவர்களுக்கும் தனக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டு செய்தி கடிதம் வழங்கியுள்ளார். அந்த கடிதத்தில் பேருந்துகள் நின்று செல்கின்றன என்றும் சமூக வலைதளங்களில் தவறான செய்தி பதிவிடப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அந்த பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நின்று செல்வதை கண்காணித்திட தீனதயாளன் என்ற பரிசோதகர் நியமிக்கப்பட்டுள்ளார். கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தை சார்ந்த அலுவலர்கள் அவ்வப்போது கள ஆய்வு மேற்கொண்டதில் அந்த பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகள் தொடர்ந்து நின்று செல்கின்றன என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுபோல தினந்தோறும் செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.